நாம எப்போதுமே நமக்கான வாழ்க்கைய நாம வாழ்றோமா அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லைன்னு தாங்க வரும். ஆமா, நமக்கான நிம்மதி நம்ம கிட்ட தாங்க இருக்கு. ஆனா அந்த நிம்மதியை நாம தேடி போறோம். எங்க? வெளியில. அது எப்படின்னு இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்படித்தான் ஒரு நாள் ஒருத்தர் ஜாகிங் போயிட்டு இருந்தாரு. அப்போ அவருக்கு முன்னால இருநூறு மீட்டர் தொலைவுல இன்னொரு நபரை அவர் பாக்குறாரு. அவர் ஓடிக்கிட்டு இருந்த அந்த வேகத்தை பார்க்கும்போது அவருக்குள்ள ஒரு வேகம் தானா ஊற்றெடுக்குது. ரெண்டு பேரும் ஒரே வேகத்துல தான் ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் கூட பின்னாடி ஓடி வரவருக்கு திடீர்னு ஒரு யோசனை தோணுது. எப்படியாவது இன்னும் கொஞ்சம் வேகமா ஓடி போய் நாம அவரை பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வேகமா தன்னுடைய வேகத்தை கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுக்கிட்டே போறாரு. இப்படி அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய தூரமும் குறைய ஆரம்பிச்சது. சில நிமிடங்களுக்கு அப்புறம் அவங்களுக்கு இடையில இருபது அடி இடைவெளி மட்டுமே இருந்துச்சு. அப்பவும் பின்னாடி ஓடி வந்தவர் இன்னும் கொஞ்சம் வேகத்தை கூட்டி அவருக்கு முன்னாடி ஓட எத்தனிச்சாரு. அப்படி ஓடி போய் கடைசியா சாதிச்சுட்டாரு. ஆமாங்க, அவரை பிடிச்சு அவரை விட அதிகமா ரெண்டு அடி முன்னாடி போய் அவரை ஜெயிச்சிட்டதா அவர் நினைக்கிறாரு. இப்போ அவருக்கு ஒரு விஷயம் என்ன புலப்படுது அப்படின்னா, முன்னாடி போயிட்டு இருக்கிற நபரோட போட்டி போட்டது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் கூட அந்த முன்னாடி இருந்த நபருக்கு தெரியாது. இப்போ பின்னாடி வந்தவர் அவரை முந்தணும் அப்படிங்கிற எண்ணத்துல ஓடி வந்ததுனால மற்ற விஷயங்கள் எதெல்லாம் அவர் மிஸ் பண்ணாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அவருடைய வீட்டுக்கிட்ட ஒரு வளைவுல அவர் திரும்புவாரு, அதை அவர் திரும்பல. அவருடைய உள் அமைதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் கவனிப்பாரு, அதையும் அவர் கவனிக்க மறந்துட்டாரு. அவரை சுத்தி இருக்கக்கூடிய இயற்கை அழக அவர் ரசிக்க மறந்துட்டாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா தேவையில்லாத அவசரத்தினால பக்கவாட்டுல இருந்த நடப்பாதையில ரெண்டு அல்லது மூணு முறை கால் இடறி விழறதுக்கு முயற்சி பண்ணாரு. ஏன்னா அப்படி விழுந்திருந்தா கால்கள் கூட உடைஞ்சிருந்திருக்கும். இதையெல்லாம் யோசிக்கும் போதுதான் அவருக்கு ஞானோதயம் பிறந்தது. நம்ம வாழ்க்கையிலையும் இதே மாதிரி தாங்க. நம்ம கூட வேலை பார்க்குறவங்க, பக்கத்துல நம்ம கூட வசிக்கிறவங்க, நம்மளுடைய நண்பர்கள், குடும்பத்தார் இப்படின்னு அவங்க கூட எல்லாம் போட்டியிட்டு அவங்கள விட முன்னேறணும், அவங்கள விட வெற்றிகரமா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நம்முடைய சந்தோஷத்தை நாம இழந்துகிட்டு இருக்கிறோம். நம்முடைய நேரத்தையும் ஆற்றலையும் இந்த மாதிரி ஓடுறதுலேயே தொலைச்சிட்டு நாம சேர வேண்டிய உண்மையான இலக்கிற்கான பாதையை தொலைச்சிடுறோம். எப்போதுமே உங்களுக்கு முன்னால ஏதோ ஒரு வகையில யாராவது ஒருவர் முன்னுக்கு போய்கிட்டே தாங்க இருப்பாங்க.
உங்களை விட நல்ல வேலை, நல்ல கார், வங்கியில நிறைய சம்பளம், நல்ல படிப்பு, அழகிய மனைவி, அழகான கணவன், நல்ல குழந்தைகள், நல்ல சுற்றுப்புற சூழ்நிலை, நல்ல நிலை இப்படின்னு ஏதோ ஒரு விஷயங்கள்ல முன்னேறிக்கிட்டு தான் இருப்பாங்க. நாம முக்கியமா உணர வேண்டியது என்ன அப்படின்னா, நாம யாரோடையும் போட்டி போடாத பொழுது, நாம நாமளாவே இருக்கும்போது தான் நாம மிகச் சிறந்தவர்களா இருக்கின்றோம் அப்படிங்கிறது தான். சிலர் தங்களுடைய கவனத்தை எப்படிலாம் செயல்படுத்துவாங்க தெரியுமா? அடுத்தவங்க எப்படி இருக்காங்க, எங்க போறாங்க, என்ன ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க, என்ன மாதிரியான வாகனங்கள் ஓட்டுறாங்க, என்ன பேசுறாங்க அப்படிங்கிறதுலயே தான் அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. இப்படி மற்றவங்க மேல நம்ம அளவுக்கு அதிகமாக கவனம் செலுத்துறதுனால பாதுகாப்பின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம உணரலாம். கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ பழகுங்க. நாம யாருக்கும் போட்டி இல்லை, யாரும் நமக்கும் போட்டி இல்லை. அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்களுக்குங்க. ஒப்பீடு செய்தலும் போட்டி மனப்பான்மையும் நம் மன வளர்ச்சியை திருடுபவை. அவை உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை கொல்லக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களை கவிழ்க்கிறதுக்கு எண்ணி நாம கவிழ்ந்து போறது தெரியாம வாழ்க்கையில நிம்மதியை இழந்துடுறோம். உங்களுடனே நீங்க போட்டியிட்டு அமைதியா, ஆனந்தமா, நிம்மதியான வாழ்க்கைய வாழுங்க. போட்டி அப்படிங்கிறது படிக்கிறதுலையும் அறிவை பெருக்கிறதுலையும் மட்டும்தாங்க இருக்கணும். மற்றபடி நிம்மதி அப்படிங்கிறது நமக்குள்ளேயே தாங்க இருக்கு. அதை நாம யார் கூடயும் போட்டி போட்டு வாங்க முடியாது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.